நம்ம கைவிட்டு காணாத்து போச்சு, நம்மள இருந்து கொள்ளையடிச்சிட்டான், நமக்கு இது கிடைக்கல, நம்ம நினைச்ச கணவன் கிடைக்கல, நம்ம எதிர்பார்த்த குழந்தையா பிறக்கல, நம்ம நினைச்ச குடும்பம் நமக்கு வாய்க்கல, நம்ம எதிர்பார்க்கிற உடம்பு நமக்கு கிடைக்கல. நம்ம எதிர்பார்த்தது எதுவோ அது மறுமை பேங்க்ல டிபாசிட் பண்ணிருக்கிறோம், மறுமையில கிடைக்கும். நாம் அடைந்த கவலைக்கு கூலி இருக்குது. எனவே மறுமையை நாங்கள் நம்பினால், கலாக்கதிரை நாங்கள் நம்பினால், அல்லாஹ் தந்த அருளை நாம் நினைத்தால் கஷ்டங்கள் பேச வேண்டிய அவசியம் இருக்காது. கஷ்டத்தை பேசக்கூடாதுங்கிற அல்லாஹ். அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ். அல்லாஹ் உனக்கு தந்த அருளை பேசுகண்டா என்ன அர்த்தம்? அருள் அல்லாஹ்ட்ட பேசக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் தந்த அருளை தான் பேசணும், நல்லதை தான் பேசணும். கால் இல்லையேன்னு பார்க்க கூடாது, கை இருக்குதேன்னு நினைக்கலாமே. கண் இல்லையேன்னு யோசிக்க தேவையில்ல, காது நல்ல கூர்மையா கேக்குது, இதை வச்சே நான் வீதியில நடந்துருவேன், இருக்கிறத என்னால பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைய நமக்குள்ளேயே உருவாக்கிட்டா வாழ்க்கைய எல்லா கட்டத்திலும் சந்தோஷமா அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுல கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு புரிந்துணர்வு இல்லாத ஒரு நிலையில தான் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள சிக்கல் வாரதுக்கு காரணம், அது கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, தகப்பன் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு சிக்கல் வாரதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் என்ன எந்த அளவுக்கு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு அடுத்தவங்களையும் எதிர்பார்க்கறதுனால இன்னைக்கு பெரிய பிரச்சனையை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு தனித்துவம் இருக்குது, பர்சனாலிட்டி என்று சொல்லுவாங்க, ஆளுமை, எனக்கு ஒரு தன்மை இருக்குது. நம்ம சொல்லுவோம் அவரை பொலிசி அது அம்பும். நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவோம், எங்க வாப்பா அப்படித்தான், எங்க உம்மா அப்படித்தான், பேசினா சட்டுன்னு முகத்துல பேசிக்குவாங்க, அவருக்கு எல்லாம் பின்னால பேச தெரியாது அப்படின்னு. எங்க வாப்பா இப்படித்தான், ஒண்ணுமே பேச மாட்டார், மௌனமா இருப்பார், கடைசியா ஒரு நாளைக்கு எல்லாத்தையுமே பேசுவார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தன்மை இருக்குது இல்லையா? அந்த தன்மையை மற்றவங்களுக்கு அப்படியே இருக்கணும் என்று நினைத்தால் அதான் பெரிய பிரச்சனையா குடும்பத்துக்குள்ள வெடிக்கும். உதாரணத்துக்கு ஒரு சிலரை பொலிசி இருக்குது, பெரும்பாலும் கோபம் கூட வருது ஒரு ஆளுக்கு கண்டு வச்சுக்கோங்க. பெரும்பாலும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆளுக்கு கடுமையா கோபம் வருது என்றால் எனக்கிட்ட வருவாங்க, ரொம்ப கோபமா இருக்குது இந்த பிள்ளைக்கு அப்படின்னு. அந்த பிள்ளையினுடைய தன்மையை சொல்றேன் சரியான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவேன். இந்த பிள்ளை அந்த வீட்டுல ரொம்ப நீட்டா இருப்பான். அவக்கு அவ ரூம்ல வச்சது வச்ச இடத்துல இருக்கணும். இந்த புக்கு இப்படித்தான் வைக்கணும்னா அப்படித்தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. அவ பிரஷ் இங்க தான் இருக்கணும், போன் இங்க தான் இருக்கணும், சார்ஜர் இங்க தான் இருக்கணும், ஷூ இங்க தான் கலட்டணும், அழுக்கு உடுப்பு இங்க தான் இருக்கணும், கழுவின உடுப்பு இங்க தான் இருக்கணும். அவ ரூமுக்குள்ள யாராவது போய் ஒரு புத்தகத்தை டாக்கையில இருந்து எடுத்து மேசையில வச்சுட்டு வந்தா பூகம்பம் வெடிக்கும், வீடு ரெண்டாகும். ஒரு உள்ள சீப்பை தேடும், சீப்பு வைக்க வேண்டிய இடத்துல கையை வச்சா சீப்பு இருக்கு, யாரு இந்த சீப்பை எடுத்து அந்த வீட்டையே அதிர்த்துவா அப்படியே. ஏன்?
அவ நினைக்கிறா நம்மளை போல மத்தவங்க இருக்கணும்னு. அவட பொலிசி அது நல்ல பண்பு தான், நல்ல பர்சனாலிட்டியா. இந்த பர்சனாலிட்டி உள்ளவங்க வாக்கு மாறாதவர்கள் பெரும்பாலும் சொன்னபடி செய்வாங்க. 8ஆம் தேதி தாரண்டா 8ஆம் தேதி கிடைக்கலாட்டி 7ஆம் தேதி கோல் பண்ணி எக்ஸ்கியூஸ் கேட்பாங்க, 2 நாளையில தாரான் அப்படின்னு. 10 மணிக்கு சந்திக்கிறேன்னா 10 மணிக்கு முன்னே போய் நிக்கிறாளா இருப்பார். அவருக்கு 10:30க்கு சந்திக்க வாரண்டவர் 10 மணிக்கு வாரண்டவர் 10:30க்கு வந்தா கோபம் பிடிக்கும். நான் பேச மாட்டேன் போங்க ப்ரோக்ராம் கேன்சல் என்றுவார். அவரால் தாங்க முடியாது. அது இவங்களோட பர்சனாலிட்டி நல்லது, ஆனா அவங்களுக்கு கோபம் கூட வரும். ஏன் கோபம் கூட வருதுன்னா அவங்கள போலயே மற்றவங்களை எதிர்பார்க்கறதுனால கோபம் கூட வருது. இப்ப கணவன் மனைவி கடையில ஒத்து போகாத பர்சனாலிட்டி இருந்தா எப்படி சண்டை வரும் பாருங்க. புருஷன் பொண்டாட்டி கடையில ஒத்து போகாத சண்டை என்ன, எல்லாம் நல்லோம், தப்பு எல்லாம் செய்யறது இல்லை அவங்க, ஆனா காலிக்கோடு வரைக்கும் கேஸ் போகுது. ஏன்? ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறோம்னா என்ன போல இவர் இருக்கணும், என்ன போல இவர், நான் நினைக்கிறத அடுத்தவன் நினைக்கணும். இது நடக்குமா? இது நடக்குமா? அது அடுக்குமா? நடக்காது. அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு விதியை உருவாக்கணும். நான் தான் இப்படி, இவர் இப்படித்தான், இவர் இப்படித்தான், பொண்டாட்டி இப்படித்தான், என் பிள்ளை இப்படித்தான், என் மாமியார் இப்படித்தான், என் மாமனார் இப்படித்தான், என் மச்சினர் இப்படித்தான், கிறுக்குத்தனமா பேசுவான். சரி, அவனுக்கு புத்திக்கு அப்படி பேசுவான், அதுக்கு நம்ம என்னத்துக்கு கோவப்படணும்? சிந்திக்கணும். நம்ம இப்போ ஒரு டீச்சர் ஒரு பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்குறான், ரொம்ப கஷ்டப்பட்டு விரல் எடுத்து கூட்டுறதுக்கு சொல்லி கொடுக்குறான். 7 2 என்றால் ஒரு கையில 7 விரல் எடு, எடுத்தாச்சா 7, இன்னும் 2 விரல் எடு, 8 9, இப்படித்தான் கூட்டுற அப்படின்னு சொல்லிட்டு 4 2 கூட்டிட்டு வாண்டோன்னு அவன் 5 என்று எழுதிட்டு வந்தான். நமக்கு கோபம் வருது. இந்த சின்ன கனவு கூட உனக்கு புரியுது இல்லை அப்படின்னு கோபம் வருது. ஏன் கோபம் வருது தெரியுமா? நம்ம பிஏ முடிச்ச நம்ம பிஏயா இருந்துகிட்டு பிள்ளைய பார்த்தா கோபம் பெறும். நாம எவ்வளவு படிப்பு படிச்சு, எவ்வளவு யூனிவர்சிட்டி போய், எவ்வளவு டிகிரி முடிச்சு, எவ்வளவு காலேஜுக்கு போய், காலேஜ் டீச்சிங் காலேஜுக்கு போய் அங்க 2 வருஷம் ட்ரைனிங் முடிச்சு, மறு ஒரு 1 இயர் சம்பளம் இல்லாம ஒரு ஸ்கூல்ல வேலை செஞ்சு, மறுவா அதுக்கு போற ஒரு ஸ்கூலுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து எம்பட்டு படிச்சு போட்டு வந்து ஒரு பிஏ வந்து நின்றுக்கிட்டு வேற என்ன சொல்லி என்ன நமக்கு கோபம் வருதுண்டா? நம்ம ஸ்டேட்ல நம்ம அந்தஸ்துல அந்த பிள்ளைய நினைச்சா கோபம் பெறும். என்ன செய்யணும்? கோபம் பெறாம இருக்கணும்டா பிள்ளைய பிள்ளையா பார்க்கணும். பர்சனாலிட்டிங்கிறதான். பிள்ளைய பிள்ளையா பாரு. அது 2 5 வயசு பிள்ளை, அது அதுக்கு அப்படித்தான் இந்த பிள்ளை இப்படித்தான். அப்ப பார்த்துட்டு போடா இன்னும் விளங்கலையாடா தங்கம், இங்க வா, இங்க கிட்ட வாடா, இப்படி விரலை எடு, இதுல 4 விரலை எடுத்துட்டியா, எடு எடு. இப்ப மத்த கையில 2 விரலை எடுத்துட்டியா, எடு. இது எத்தனை? 4, இது 2. இப்ப கூட்டி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு வா. 4, 4க்கு அப்புறம் 5, அதுக்கப்புறம் 6, இப்ப எத்தனை? 6. அப்படி தாண்டி பிள்ளையா இருந்தா தான் நம்ம பாடம் நடத்தலாம். நம்ம எப்பவுமே ஒரு தொழிலதிபரா, ஒரு ஆசிரியரா, நான் ஒரு மௌலவியாவே என் வீட்டுக்குள்ள போனேன்னா என்னால வாழ முடியாது. நான் இப்படியே போய் இதே பர்சனாலிட்டி, பர்சனாங்கிறது இலத்தின் மொழியில முகமூடிக்கு சொல்றது. பர்சனாலிட்டி என்ற வேர்டு எப்படி வந்துச்சு தெரியுமா? இலத்தின் மொழியில பர்சனான்னா முகமூடி, பர்சனாலிட்டிங்கிறது கதாபாத்திரங்களை மாத்திக்கிறது. நான் எப்பவுமே மௌலவியா இருப்பேனா? நான் எப்பவுமே மௌலவியா இருப்பேனா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர், அகிலத்துக்கு அருட்கொடையாக வந்தவர். மிம்பர் மேடையில ஏறி நின்றால் ஒரு படை தளபதியாக கர்ஜிப்பார்கள். அப்ப அவர் நபி. வீட்டுக்கு போனால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், நான் மாதவிலக்குள்ள நிலையில் இருப்பேன், என் மடியில படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதுவாங்க. ஒரு தளபதி ஒரு பொம்பளை மடியில படுப்பாரா? அப்ப அவர் தளபதி இல்ல, அப்ப அவர் கணவன். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு பேரும் நாங்க ஒரு பாத்திரத்தில் குளிப்போம், எனக்கு வையுங்க எனக்கு வையுங்கன்னு நபி அள்ளுவார்கள், எனக்கு வையுங்க எனக்கு வையுங்கன்னு நான் அள்ளுவேன். ரெண்டு பேருடைய கையும் பாத்திரத்துக்குள் மோதும். நம்மளே இப்படி பொண்டாட்டியோட சண்டை பிடிச்சு குளிச்சா பகடி வந்துச்சு, இவ்வளவு பெரிய ஒரு மாஸ்டர் குளிக்க கூட சண்டை பிடிக்காரே, அது செல்ல விளையாட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிக்கும் போது மனைவியா இருந்த கணவனா இருந்தாங்க. தொழுகைக்கு வரும்போது பேர குழந்தைய தூக்கி தோலை வச்சுக்கிட்டு வராங்க. இமாமாவும் வந்து ஒரு தாத்தாவாகவும் வராங்க. பேர பிள்ளை தோலை. கதாபாத்திரத்தை மாத்தணும். நான் இப்படியே பயம் பண்ணிட்டு என் வீட்டுக்கு போய் மனைவியை கூப்பிட்டு, ஏய் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வாருங்கள், குடிக்க வேண்டும் என்று சொன்னா, முதல்ல உங்க பேக்கை தூக்கிட்டு வெளியே போங்கள், நான் தூங்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. நான் அப்படி அங்க போனா கணவனுக்கு மனைவிக்கு கணவனா இருக்கணும். நம்ம பெண்களை பாருங்க, தண்ணி என்று நல்லா சொல்ல தெரியும், ஆனா பிள்ளைகிட்ட நன்னா வேணுமான்னு கேட்போம். பிள்ளைக்கு தான் தண்ணி வராது நன்னாங்கும், உனக்கு எங்க போச்சு புத்தி? ஆனா அப்படி பேசுறதுதான் நல்ல தாய், நல்ல பராமரிப்பு. சின்ன பிள்ளைகிட்ட சின்ன பிள்ளைத்தனமா தான் நம்ம நடந்துக்கிறோம். C C C C C அப்படி அப்படித்தான் நம்ம நடக்கிறோம். இதான் வாழ்க்கை. இதை வழங்கினா சரி. நம்மளாக இருக்கக்கூடிய இந்த நிலைய அடுத்தவங்களுக்கு கொடுத்தால் பிரச்சனையை தீர்க்க முடியாது.
பிரச்சனை அதான் இந்த ப்ராப்ளம் சால்வ்டுக்கு சொல்லுவாங்க, பெர்செப்ஷன். இந்த போனை இங்க இருக்கிறவர் சொல்வார், போன் என்பது ஒரு விரலை போலம்பார். இங்க இருக்கிறவர் சொல்வார் போனுங்கிறது ஒரு விரலை போல. ஏன்னா அவருக்கு இது மட்டும் தெரியுது, இந்த பக்கம் தெரியுது. இங்க இருக்கிறவர் சொல்வார் போனுங்கிறது இப்படி உள்ளங்கைய போல அப்படிம்பார். ஏன் அவருக்கு இது பார்க்கிறார். ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சா நான் தீர்ப்பு வழங்கணும். நான் இங்க இருந்துகிட்டே தீர்ப்பு வழங்கினா எவனாச்சும் ஒருத்தனை எதுக்க வேண்டி வரும். பிரச்சனை வந்தால் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை வரும். பாப்பா ஜட்ஜ்மெண்ட் பண்ண போய் அடி வாங்குவார். ஒன்று பிள்ளைகிட்ட திட்டுவாங்க, இல்லாட்டி பொண்டாட்டிக்கிட்ட திட்டுவாங்க. நிலைமை இப்படித்தான் இருக்குது. நம்மள கூப்பிட்டுருவாங்க சண்டைக்கு. அப்ப என்ன செய்யணும்? புரியப்படுத்தணும். அவன் புள்ள, அவன் வயசு என்ன, அவன் நிலைமை என்ன, அந்த வயசுல நம்ம என்ன பாடுபட்டிருப்போம், அதை அப்படித்தான் அவன் புரிஞ்சுக்குவாண்டி. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நீ சொன்னதுல குற்றம் இல்லை, நீ ரைட்டா தான் சொல்லி இருக்கிற. ஆனா அவன் நிலைமையில அதான் அவன் சரியா காண்றான், அதை நம்ம தான் புரியப்படுத்தணும். அவனையும் சமாதானப்படுத்தி அவனு கூப்பிட்டுங்க வார, உனக்காக கண் விழிச்சிட்டு இருக்கிறான் உம்மா, நீ ஏன்டா அவ்வளவு லேட்டா வர்ற, ஒரு தாயில் உனக்கு ஒரு பாசம் இருக்க வேணாமான்னு அவனுக்கு தாயை புரியப்படுத்தி, இங்கிருந்து பார்த்தா இப்படி தெரியும் உங்கள்கிட்டையும், அங்கிருந்து பார்த்தா இப்படி தெரியும் இவங்கள்ட்டையும் சொன்னா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்.